ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல, யூனிட் 8ல் அந்த தமிழ் சொசைட்டி, ஓகேங்களா. ஸோ அதில் வந்து முக்கிய குறிப்புகள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் பகுதி 4, ஓகேங்களா. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னாக்கல நம்ம 3 பகுதிகள் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கல சிலபஸ் வைஸ் தான் நம்ம பார்த்துட்டு வரோம், ஓகேங்களா. ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கல கரெக்டாக நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு அந்தந்த சிலபஸை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி வந்துடுங்க, ஓகேங்களா. நான் ஏற்கனவே சொன்னது போல தான். ஸோ இந்த பகுதி 4ல் எந்த சிலபஸ் இருக்குன்னாக்கல, யூனிட் 8ல் இந்த நீதி கட்சி, பகுத்தறிவுவாதத்தின் வளர்ச்சி, அப்புறம் இந்த சுயமரியாதை இயக்கம். ஸோ இந்த ஒரு டாபிக்கில் இருக்கிற முக்கியமான கேள்விகளை மாத்திரம் நான் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். ஏற்கனவே நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கல இந்த மற்ற 3 பகுதிகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்து தான் நம்ம போயிட்டுருக்கோம். அதனால் இந்த டாபிக்கெல்லாம் நான் முடிச்சிட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கல இந்த நீதி கட்சி, அப்புறம் பகுத்தறிவாதத்தின் வளர்ச்சி, அந்த சுயமரியாதை இயக்கம். ஸோ இதுதான் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து நீங்கள் ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் பண்ணிவிட்டு அதை நோட்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுங்க, ஓகேங்களா. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கல, சென்னை வாசிகள் சங்கம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. சென்னை வாசிகள் சங்கம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு என்ன? ஸோ அதுக்கான பதில் 1852. ஸோ 1852 சென்னை வாசிகள் சங்கம், ஓகேங்களா. இல்லை சென்னை சுதேசி சங்கம் கூட சொல்லுவாங்க. ஸோ ஓகே, பார்த்துக்கோங்க. அடுத்தது இரண்டாவது கேள்வி, சென்னை மகாஜன சங்கம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு என்ன? ஸோ இதெல்லாம் முக்கியமான கேள்வி, TNPSC யில் கேட்டது, பார்த்துக்கோங்க. சென்னை மகாஜன சங்கம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு என்ன? ஸோ 1884. ஸோ 1884. அடுத்த மூன்றாவது கேள்வி, மதராஸ் பிராமணர் அல்லாதார் சங்கம் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு, ஓகேங்களா. ஸோ மூன்றாவது கேள்வி, மதராஸ் பிராமணர் அல்லாதோர் சங்கம் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு 1909. ஸோ 1909 பார்த்துக்கோங்க. அடுத்தது நான்காவது கேள்வி, மதராஸ் ஐக்கிய கழகம் என்ற அமைப்பை உருவாக்கியவர் யார்? மதராஸ் ஐக்கிய கழகம் என்ற அமைப்பை உருவாக்கியவர் யார்? இது வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் சி நடராசனார் 1912 வந்து இந்த அமைப்பை வந்து உருவாக்கியிருக்குவாங்க. ஸோ எல்லாமே முக்கியமானதான். இது குரூப் 1, குரூப் 2 அண்ட் குரூப் 4 எல்லாமே TNPSC எக்ஸாமில் வரக்கூடிய ஜிகே பார்ட்டுக்கு பொதுவானது தான் இது. ஸோ இவங்க தான் படிக்கணும், இவங்க தான் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுட்டு திரும்ப திரும்ப நீங்கள் படிச்சீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ரீகால் ஆகும், சரியாக வந்து நீங்கள் போட முடியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து நோட் பண்ணிக்காங்க, ஓகேங்களா. ஸோ நான்காவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா மதராஸ் ஐக்கிய கழகம் என்ற அமைப்பை உருவாக்கியவர் டாக்டர் சி நடேசனார், ஓகேங்களா. நடேசனார் 1912. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, மதராஸ் ஐக்கிய கழகம் பின்னாளில் எவ்வாறாக மாறியது? ஓகேங்களா. ஸோ மதராஸ் ஐக்கிய கழகம் பின்னாளில் எவ்வாறு மாறியதுன்னா மதராஸ் திராவிடர் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு மாறியது, ஓகேங்களா. ஸோ மதராஸ் திராவிடர் சங்கம் என மாறியது. அடுத்து ஆறாவது கேள்வி, திருவல்லிக்கேணியில் ஜூலை 1916 திராவிடர் இல்லம் என்ற பெயரில் ஒரு தங்கும் விடுதியை நிறுவியவர் யார்? ஓகேங்களா? ஸோ இதோட ஆன்சர் டாக்டர் சி நடேசனார். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க, திருவல்லிக்கேணியில பாருங்க இந்த டேட்டும் கொடுத்துருக்கேன். ஜூலை 1916 திராவிடர் இல்லம் அப்படின்ற ஒரு தங்கும் விடுதியை நிறுவியவர் யாருன்னா நடேசனார். அடுத்து ஏழாவது கேள்வி, திராவிட அல்லது தென்னிந்திய மொழிகள் குறித்த ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஓகேங்களா? ஸோ இது நம்ம என்ன சொல்லுவோம்னா திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ அந்த நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ராபர்ட் கால்டுவெல். ஓகேங்களா? டாக்டர் ராபர்ட் கால்டுவெல் 1856 இந்த நூலை வந்து எழுதியிருப்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது கேள்வி, சென்னை மாகாணம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? சென்னை மாகாணம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? இதுக்கான பதில் 1801. ஓகேங்களா? ஸோ 1801 சென்னை மாகாணம் உருவாக்கப்பட்டது. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, தென்னிந்திய நல உரிமைகள் சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. ஸோ இது 1916. ஓகேங்களா? தென்னிந்திய நல உரிமை சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1916. இதே தான் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சின்னு பேர் மாற்றிருப்பாங்க. ஸோ நீதி கட்சி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கனாலும் 1916 தான். ஓகேங்களா? ஸோ தென்னிந்திய நல உரிமைகள் சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1916. அடுத்த கேள்வி, பத்தாவது கேள்வி, தென்னிந்திய நல உரிமைகள் சங்கம் தோற்றுவிக்க காரணமாக இருந்தவர்கள் யார்? ஓகேங்களா? தென்னிந்திய நல உரிமைகள் சங்கம் தோற்றுவிக்க காரணமாக இருந்தவர்கள் பிடி தியாகராஜ செட்டி, அப்புறம் டாக்டர் TM Nair, அப்புறம் சி நடேச முதலியார். ஸோ இவங்க மூன்று பேர் தான் காரணமானாங்க. தியாகராய செட்டி, TM Nair, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடேச முதலியார். அடுத்தது 11வது கேள்வி, தென்னிந்திய நல உரிமைகள் சங்கத்தின் பெயர் எவ்வாறு மாற்றப்பட்டது? ஓகேங்களா? ஸோ எவ்வாறு மாற்றப்பட்டதுன்னா நீதி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருப்பாங்க. அடுத்தது 12வது கேள்வி, நீதி கட்சியின் கொள்கைகளை பரப்புரை செய்வதற்காக வெளியிடப்பட்ட பத்திரிகைகள் எவை? நீதி கட்சியின் கொள்கைகளை பரப்புரை செய்வதற்காக வெளியிடப்பட்ட பத்திரிகைகள் எவை? ஸோ இதோட ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்ல வந்து திராவிடன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டாங்க. ஆங்கிலத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டாங்க. தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திர பிரகாசிகா அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டாங்க. ஸோ இதன் மூலமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சியில கொள்கைகளை வந்து பரப்புனாங்க. இந்த ஆங்கிலத்துல ஜஸ்டிஸ் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? ஸோ இதுல வந்து நீதி கட்சி இந்த அடிப்படையில தான் வந்து நீதி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் வச்சிருப்பாங்க. ஸோ தமிழில் திராவிடன், ஆங்கிலத்தில் ஜஸ்டிஸ், தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திர பிரகாசிகா. ஓகேங்களா? அடுத்தது 13வது கேள்வி, நீதி கட்சியின் ஆட்சி காலம் எவ்வளவு? ஓகேங்களா? ஸோ நீதி கட்சியின் ஆட்சி காலம் எவ்வளவு? ஸோ இதோட பதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1920ல இருந்து 1937 வரை கிட்டத்தட்ட 17 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீதி கட்சி ஆட்சியில இருந்திருக்கும்.
ஸோ அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா 14வது கேள்வி, நீதி கட்சியின் முதல் தலைவர் யார்? ஸோ நீதி கட்சியின் முதல் தலைவர் யார் அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இதோட பதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தியாகராய செட்டி. ஓகேங்களா? தியாகராய செட்டியார் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சியோட முதல் தலைவர். ஸோ அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாகாணத்தின் முதல் தேர்தல் நடைபெற்ற ஆண்டு எப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ எதன் அடிப்படையில் இந்த முதல் தேர்தல் நடைபெற்று இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1920 மாண்டேகு சேம்ஸ்போர்ட் சீர்திருத்தங்களின் அடிப்படையில் வந்து இந்த முதல் தேர்தல் வந்து நடைபெற்றிருக்கும். ஸோ மாண்டேகு சேம்ஸ்போர்ட் சீர்திருத்த 1919 அடிப்படையில் சென்னை மாகாணத்தில் முதல் பொது தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா முதல் தேர்தல் 1920 வந்து நடைபெற்றிருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்த கேள்வி, சென்னை மாகாணத்தின் முதல் முதலமைச்சர் யார்? ஓகேங்களா? ஸோ 16வது கேள்வி, சென்னை மாகாணத்தின் முதல் முதலமைச்சர் யார்? ஓகேங்களா? ஸோ இதுக்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா சுப்ராயலு. ஸோ சென்னை மாகாணத்தின் முதல் முதலமைச்சர் யாருனாக்கல சுப்ராயலு. ஓகேங்களா? அடுத்து வந்து 17வது கேள்வி, இந்தியாவின் முதல் அமைச்சரவை எங்கு அமைந்தது? ஓகேங்களா? ஸோ இந்தியாவின் முதல் அமைச்சரவை எங்கு அமைந்ததுன்னா சென்னையில் அமைந்தது. ஓகேங்களா? இந்தியாவின் முதல் அமைச்சரவை எங்கு அமைந்ததுன்னா சென்னையில். இதை பார்த்துக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே முதல் முதல்ல வந்து ஒரு எலெக்ஷன் நடத்தி ஒரு அமைச்சரவை ஏற்படுத்தி ஆட்சி செஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் தான். ஸோ அதை பார்த்துக்கோங்க. அடுத்து 18வது கேள்வி, எந்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் நீதி கட்சி படுந்தோல்வி அடைந்தது? ஸோ நீதி கட்சி எந்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா படுந்தோல்வி அடைந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ 1937. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சி ஆட்சிக்கு வரவே கிடையாது. ஸோ 1920லேருந்து 1937 கிட்டத்தட்ட 17 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னாக்குள்ள நீதி கட்சி ஆட்சியில் இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து காங்கிரஸ் வந்துடுவாங்க 1937ல இருந்து. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நீதி கட்சி ஆட்சிக்கு வர முடியல. அடுத்து 19வது கேள்வி, எங்கு எப்போது நடந்த மாநாட்டில் பெரியார் நீதி கட்சியின் பெயரை திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செஞ்சாப்படி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீதி கட்சியின் பெயரை வந்து திராவிடர் கழகம் அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சாப்படி பெரியார் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஸோ 1944ஆம் ஆண்டு சேலத்தில் நடைபெற்ற மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கில் இந்த மாற்றம் வந்து செஞ்சிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான், பார்த்துக்கோங்க. 1944ஆம் ஆண்டு சேலத்தில் நடந்த மாநாட்டில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கில் 20வது கேள்வி, பணியாளர் தேர்வு வாரியம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. அதாவது நீதி கட்சி ஆட்சியில் இருந்தபோது பணியாளர் தேர்வு வாரியம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான பதில் 1924. 1924. அடுத்து 21வது கேள்வி, எந்த ஆண்டு பணியாளர் தேர்வு வாரியம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுப்பணி தேர்வாணையமாக மாறியது? ஸோ அது கேட்டிருக்காங்க. ஸோ எந்த ஆண்டு பணியாளர் தேர்வு வாரியம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுப்பணி தேர்வாணையமாக மாற்றம் பெற்றது அப்படின்னாக்கா 1929ஆம் ஆண்டு. அடுத்த கேள்வி, 22வது கேள்வி, எந்த ஆண்டு ஆந்திரா பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது? ஓகேங்களா? ஸோ ஆந்திரா பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 1926, 1926 தொடங்கப்பட்டது. அடுத்து 23வது கேள்வி, எந்த ஆண்டு அண்ணாமலை பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது? ஸோ எந்த ஆண்டு அண்ணாமலை பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டதுன்னா 1929, 1929. அடுத்து 24வது கேள்வி, எந்த ஆண்டு இந்து சமய அறநிலை சட்டம் கொண்டு வரப்பட்டது? ஸோ இதற்கான பதில் 1926. எந்த ஆண்டு இந்து சமய அறநிலை சட்டம் கொண்டு வரப்பட்டது? 1926. அடுத்து 25வது கேள்வி, எந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது? ஸோ இதெல்லாம் முக்கியமான கேள்வி. ஸோ இதோட பதில் வந்து பார்த்தீங்கன்னா 1921. ஸோ தமிழ்நாட்டில் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்ட ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 1921. அடுத்தது 26வது கேள்வி, எந்த ஆண்டில் முத்துலட்சுமி அம்மையார் இந்தியாவின் முதல் சட்டமன்ற உறுப்பினராக ஆனார்? ஓகேங்களா? ஸோ முத்துலட்சுமி ரெட்டி அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவில் முதல் சட்டமன்ற உறுப்பினர் ஆனவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெண்களில் 1926 வந்து அவங்க தான் ஆகியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ முத்துலட்சுமி அம்மையார் வந்து இந்தியாவில் முதல் சட்டமன்ற பெண் உறுப்பினராக ஆனவங்க 1926 முத்துலட்சுமி அம்மையார் தான். ஓகேங்களா? அதை பார்த்துக்கோங்க. அடுத்து 27வது கேள்வி, எந்த ஆண்டில் நீதி கட்சியால் இலவச மதிய உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஓகேங்களா? ஸோ நீதி கட்சியால் இலவச மதிய உணவு திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1920 சென்னையில் இருக்கிற ஆயிரம் விளக்கு பகுதியில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க தியாகராய செட்டியாரால. இது வந்து நீதி கட்சி கொண்டு வந்தது தான். இது TNPSC யில் கேள்வி என்ன கேட்டிருந்தாங்கனாக்கல, முதல் முதல்ல வந்து இலவச மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தது யாரு அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு எல்லாரும் வந்து காமராசர், எம்ஜிஆர், அப்புறம் நீதி கட்சி இப்படிலாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் வந்து நீதி கட்சி தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? 1920. அடுத்து 28வது கேள்வி, நீதி கட்சியால் முதல் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ அரசாணை வந்து எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது, இல்லை எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? ஸோ இதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 1921. ஓகேங்களா? முதல் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ அரசாணை. ஓகேங்களா? 1921. அடுத்து 29வது கேள்வி, சி ராஜகோபாலாச்சாரி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆன ஆண்டு எந்த ஆண்டு முதலமைச்சர் ஆனா அப்படி சி ராஜகோபாலாச்சாரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ 1937, இதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, நீதி கட்சி 1937 நடந்த எலெக்ஷன்ல வந்து தோத்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வரல. ஸோ காங்கிரஸ் வந்து உள்ளே வந்திருப்பாங்க. ஸோ முதல்ல காங்கிரஸ்ல சார்பாக வந்து ராஜாஜி வந்து முதலமைச்சராக ஆயிருப்பாங்க 1937. அடுத்து 30வது கேள்வி, தந்தை பெரியாரால் சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா 1925. தந்தை பெரியாரால் சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து 1925. அடுத்து 31வது கேள்வி, தந்தை பெரியார் சுயமரியாதை கொள்கைகளை எந்த பத்திரிகையின் மூலம் பரப்பினார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ எந்தெந்த பத்திரிகை எனக்குல குடியரசு, புரட்சி, அப்புறம் வந்து விடுதலை. ஓகேங்களா? ஸோ குடியரசு, புரட்சி, விடுதலை ஆகிய இந்த மூன்று பத்திரிகைகள் மூலமாக அவருடைய சுயமரியாதை கொள்கை கருத்துக்களை வந்து பரப்பினாப்படி. அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னாக்கல 32வது கேள்வி, சமுதாய சிற்பி என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட். ஸோ இதெல்லாம் எங்கேருந்து எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல, நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து அந்த குரூப் 2 குரூப் 1க்கான மெட்டீரியல் வந்து வாங்க சொல்லியிருப்பேன். ஸோ அந்த மெட்டீரியல் இருந்து தான் நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். வாங்கியிருக்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதை வாங்காதவங்களும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் இருக்கிறத நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே முக்கியமான கேள்விகள் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் 4 அப்புறம் ஜென்ரல் தமிழ் இதுக்கெல்லாம் வந்து டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணியிருக்கு. யாராச்சும் தேவைப்பட்டால் வந்து நீங்கள் என்னோட நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணவும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ கீழே வந்து ஏதாச்சும் வந்து கமெண்ட், அதாவது ஏதாச்சும் ஒன்று போடுங்க. அப்போ தான் வந்து நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், இல்லை ஷேர் பண்ணுறதா இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதை வந்து மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேருங்க. ஓகேங்களா? ஏன்னா இப்போ நீங்கள் மாத்திரமே பார்த்துட்டு போனீங்கன்னா அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ நீங்கள் மற்றவங்களுக்கு கொண்டு போய் இதை ஷேர் பண்ணிவிட்டு கொண்டு போய் சேருங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.